அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் ஜோதி மனோகர் கடவுள் பாதை மூலமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவருட்பிரகாச வள்ளலார் மேட்டுக்குப்பத்தில் இருக்கும்போது கடைசியாக கொடி உபதேசம் செய்து அதில் ஒரு சிறந்த மந்திரத்தை கூறுகிறார். அது க பரம கருணாநிதியாகிய கடவுள் கிருபையால் நமக்கு இந்த மந்திரம் கிடைக்கப்பட்டது. ஆதலால் பொதுப்படையாக இந்த மந்திரத்தை எடுத்துக்கொண்டால் நம் வாழ்நாளில் என்ன கிடைக்குமோ அதையெல்லாம் கிடைக்கும், ஒரு சிறந்த உயர்ந்த நிலையை அடையலாம் என்று கூறுகிறார். அந்த மந்திரத்தை சொல்கிறார். உலகத்தில் உள்ள இதுவரைக்கும் வந்த என்னென்ன மந்திரம் இருக்கிறதோ அந்த மந்திரத்தை எல்லாம் உள்வாங்கின மந்திரம் இந்த மந்திரம் என்று கூறுகிறார். உயிரை வளர்க்கக்கூடிய மந்திரம் என்று கூறுகிறார். சாகா கல்விக்கு ஏதியா ஏதுவாக இருக்கும் என்று கூறுகிறார். மரமிலா பெருவாழ்க்கு ஏதுவாக இருக்கும் என்று கூறுகிறார். இந்த மனித தேகம் கடவுள் நிலை அடைந்து அதன் மூலமாக இயற்கை உள்ள ஆண்டவரிடத்தில் நாம் கலக்க ஏதுவாக இருக்கும் என்று இந்த மந்திரத்தை கூறுகிறார். மிக சிறப்பான மந்திரமாக இருக்கிறது இந்த மந்திரம். அதாவது உயிர் எழுத்துக்கள் இதில் அடங்கியிருக்கிறது. இதை ஏற்கனவே நம்முடைய கடவுள் பாதை யூடியூப் சேனலில் மகா மந்திரத்தின் உள்ள ரகசியங்கள் எல்லாம் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். அதை சற்று பார்த்து தாங்கள் தெரிந்து கொண்டால் மிக்க பயனுள்ளதாக இருக்கும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. இந்த மந்திரத்தை நாம் நம்முடைய வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டுமென்றால் விடியற் காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நாம் இதை உச்சாதனை செய்ய வேண்டும். அல்லது ஒரு பெரிய லாங் சைஸ் நோட்புக் எடுத்துட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை இதை எழுத வேண்டும். நூற்றி எட்டு முறை எழுத வேண்டும். அதாவது ஒரு லைன் இருபத்தெட்டு இல்லை முப்பது கோடுகள் வரும். அதை மூணு பக்கத்தில் எழுதினால் அது சரியாக இருக்கும் என்று பார்க்கிறேன். அல்லது நூற்றி எட்டு முறை தாங்கள் நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக எழுதினால் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் எழுத வேண்டும். காலையில் முடிந்தால் எழுதலாம், அல்லது முடியாத பட்சத்தில் இரவு தாங்கள் எத்தனை மணிக்கு படுக்க விரும்புகிறவர்களோ அதற்கு முன்னதாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் இல்லை ஒரு மணி நேரம் அவகாசம் எடுத்துக்கொண்டு ஒரு தனிப்பட்ட முறையில் தனி அறையில் ஒரே இடத்தில் அமர்ந்து இந்த செயலை செய்ய வேண்டும். காலையில் இருந்தாலும் சரி அல்லது இரவு படுக்க போகும் இருந்தாலும் சரி, ஒரே அறையில் ஒரே இடத்தில் நோட்டு புத்தகத்தை எடுத்து எழுதி உள்ளூர்ந்து நாம் அதை அந்த செயலை செய்ய வேண்டும். மது மாமிசம் விட்டு இல்லாமல்ல பரம்பொருள் இறைவன் இயற்கையில் உள்ளார் என்று நினைத்து நாம் ஒரு பெரிய உன்னதமான நிலையை அடைய வேண்டும் என்று நினைத்து மனதில் நினைத்து எழுத வேண்டும். தங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது குடும்ப வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதை எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று மனதுக்குள் வைராக்கியம் வைத்துக்கொண்டு, அல்லது ஆன்மீக வாழ்க்கையில் விருப்பமுள்ளவர்கள் அவர்கள் என்ன கோல் அச்சீவ்மெண்ட், என்ன அவர்கள் சாதனை செய்ய வேண்டும் அதை நினைத்து கொண்டு நாம் எழுத தயார் செய்வோமானால் அந்த இருபத்தி ஒரு நாட்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் நமக்கு பரம்பொருள் நமக்கு காரியப்பட்டு அந்த செயலை தூண்டுகோலாக இருந்து செய்விக்க இயற்கையில் உள்ள ஆண்டவர், பிரபஞ்சத்தில் உள்ள இயற்கை தத்துவம் நம் மனதில் இருந்து நம்மை அந்த செயலை செயல்படுத்த வைக்கும். இது ரகசியமாக உள்ளது. இதை போன்று நிறைய அன்பர்கள் பயன்பட்டு இருக்கிறார்கள். அதனால் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய காரியம் வந்திருக்கிறது, இறையருள் காரியப்பட்டிருக்கிறது. அதனால் கடவுள் கிருபையால் இன்று இந்த செய்தியை கூறுகிறோம் நம்முடைய கடவுள் பாதை யூடியூப் சேனலில். அதனால் எல்லோரும் இதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து தெய்வீக தன்மை பெற வேண்டும் என்று கூறுகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஒரு பத்து நிமிடம் உச்சாதனை பண்ணி கொண்டு கூட இருக்கலாம். அதன் பிறகு அந்த நோட்டு பக்கத்து நோட்டு புத்தகத்தில் எழுதலாம். தனிமையில் இருக்க வேண்டும். எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இறைவனுடைய சிந்தனையாக இருந்து இந்த செயலை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை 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 அருட்பெரும் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருச்சிற்றம்பலம்.